அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, எல்லோருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் தீமையிலும் நன்மையிலும் சோத்திரம். இந்த காரியத்தை குறித்து பவுலா என்ன சொல்கிறார்னா, பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரத்தில் இருபத்தி ஒன்பதாம் வசனமும் முப்பதாம் வசனமும் இங்கே பவுல் சொல்கிறது, ஏனெனில் கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாக பாடுபடுவதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. நீங்கள் என்னிடத்திலே கண்டதும் எனக்கு உண்டென்று இப்பொழுது கேள்விப்படுகிறதுமான போராட்டமே உங்களுக்கும் உண்டு. இதில் பார்த்தீங்கன்னா, நமக்கு ஏதோ ஒரு காரியம், நம்ம நன்மை என்று ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னா, இந்த பூமியை குறித்து தான் நமக்கு சாதகமாக உள்ள காரியத்தை மட்டும்தான் நம்ம நன்மை என்று அறிந்து கொள்கிறோம். ஆனால் பரலோகம் ஒரு நாளும் ஒரு மனுஷனுக்கும் தீமையை உண்டாக்காது. இங்கே நம்ம இந்த பூமியின்படி நீதி தீர்ப்போம். நமக்கு ஏதோ ஒரு நன்மையான ஒரு காரியம் நடந்தால் உடனே சோத்திரானவரே சோத்திரம். அதே தீமை என்று ஒரு காரியமே அல்ல, ஆனால் பூமியின் காரியமாக தீமையான ஒரு காரியமாக நாம் எண்ணினோம் என்றால் நம் ஆண்டவரிடத்தை கேட்போம், ஏன் எனக்கு இந்த சம்பவம் நடந்தது, ஏன் எனக்கு இப்படி நடந்தது, இது எல்லாமே. ஆனால் ஒரு சந்தோஷமாக ஒரு காரியத்தை எண்ணிக்கொள்வோம். உலக தோற்றத்திற்கு முன்பாகவே என்னை உன் உள்ளங்கையில் வரைந்திருக்கிறேன் என்ற வார்த்தை படிக்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நமக்கு அதில் ரொம்ப பெருமையாக கூட இருக்கும். தேவனை அவர் என்னை அவரோட உள்ளங்கையில் வரைந்திருக்க தேவன், நான் தெரிந்து கொள்ளப்பட்டவன். ஆனால் தேவனுக்கு இந்த சம்பவங்கள் இன்ன காரியத்தில் நடக்க போகுதுன்று அவருக்கு தெரியாதா? அவருக்கு தீமை என்று எதுவுமே கிடையாது, நன்மை மட்டும்தான். நாம் காரியங்கள் ஒன்றை கடந்து வருவதற்கு சில காரியங்களை நாம் அனுபவித்து தான் ஆகணும். எடுத்த உடனே ஒரு குழந்தை ஓடிராது. அது தனியாக நிற்கும் அளவிற்கு, தனியாக நடப்பதற்கு அந்த குழந்தையும் சரி அநேக முறை கீழே விழ வேண்டியிருக்கும்.
ஒவ்வொரு படிப்படியாக தான் அந்த பிள்ளை நடக்க ஆரம்பிக்கும். அந்த நடக்கிற வரைக்கும் ஒரு துணை தேவை. நம்முடைய காரியத்தில் அதுதான். இந்த குழந்தை விழுந்துருச்சுன்னும் போது நடக்க முடியாமல் விழுந்து விழலை, அது நடப்பதற்காக அது ஆயத்தமாகும் போது தான் விழருது. இந்த காரியத்தை நாம் அந்த விழுந்த காரியத்தை குறித்து தான் குழந்தை விழுந்துருச்சுன்றோம். ஆனால் குழந்தை வேணும்னு விழலை, அது எழுந்து நடப்பதற்காக முயற்சி. அதே மாதிரி தான் நம்ம இங்கே தேவனும் சரி, ஒரு காரியத்தில் நம்மை உயர்த்தும் போது நம்மை உயர்த்தும் போது சில காரியங்கள் அது தீமைக்கு அல்ல, நாம் எழுந்து நிற்க வேண்டும். அந்த ஆசீர்வாதம், தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு சில காரியங்கள் அதை தேவன் தீமைக்கல்ல, நம்மை பலப்படுத்தும்படியாகவே பலப்படுத்தும்படியாகவே தான் சில காரியத்தை தேவன் அனுமதிக்கிறார். நம்ம அநேகருடைய காரியத்தில் இந்த உலகத்துக்குண்டான காரியமாக நம்ம நீதி கிடச்சிருவோம். எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குது, நான் தேவனோட நான் எல்லா காரியத்திலும் நான் வந்து உண்மையாக மெய்யாக நடந்து கொள்கிறேன், ஆனால் எனக்கு மட்டும் இந்த துன்பம் நடக்குதுன்னு. அது ஒரு நாளும் அல்ல. அடுத்த மேலே அடுத்த ஒரு இடத்துக்கு நம்ம போகணுன்னும் போது எடுத்தோடனே நம்ம போயிட முடியாது. சில காரியத்தில் நம்ம அதில் நெருக்கப்பட்டு தான் மேலே போக வேண்டியிருக்கும். அதனால் நீங்கள் துன்பமாக எண்ணுகிற காரியத்தை கூட அந்த நேரத்திலும் நாம் சோத்திரம் சொல்கிறக்கூடிய அளவிற்கு நம்ம விசுவாசத்தில் பலப்பட்டோம்னா நமக்கென்று எந்த துன்பமும் அல்ல, துயரமோ கஷ்டமோ எதுவுமே இருக்காது. எந்த காரியம் வந்தாலும் சோத்திராண்டவரேன், நம்ம இந்த கட்டத்துக்குள்ளே விசுவாசத்தில் வளர்ந்தோம்னா இந்த உலகத்தில் நம்ம எதையுமே பண்ண முடியாது. இந்த உலகத்தானால் நம்ம எதையுமே செய்ய முடியாது. நம்ம ஒரு கட்டத்தில் நம்ம சோர்ந்து எப்படி சோர்ந்து போயிடும்னா, இந்த மாதிரி தேவன் நமக்கு கை கொடுக்குற நேரத்தில் தான் நம்ம சோர்ந்து போயிடுவோம். எனக்கு மட்டும் ஏன் தேவன் இப்படி நடக்குதுன்னு. ஆனால் ஒரு நாளும் தேவன் உன்னை ஒரு படி கீழே இறக்குவதற்காக அல்ல, நீ ஒரு படி மேலே ஏறி வர வேண்டும் என்பதற்காக தான் தேவன் எப்பொழுதும் நம்மை கரங்களை கொண்டு நம்மை தாங்கிக் கொள்வதற்கு ஆயத்தமாக அவர் இருக்கிறார்.
ஆனால் நாம் என்ன செய்கிறோம் என்றால் இதில் சோர்ந்து போயிடுறோம். ஆனால் நமக்கு முன்னாடி ஒரு கரம் நம்மை தாங்கி பிடிக்க ஆயத்தமாக இருக்கிறதுன்றே மறந்துடுறோம். அந்த நிமிஷமே கேட்குறோம், ஆண்டவரே எனக்கு இந்த ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த துன்பம், எனக்கு எப்பொழுது இதிலிருந்து விடிவு கிடைக்கும், நான் எப்போ விடுதலை ஆகேன், இதையெல்லாமே அவர் கேட்போம். ஆனால் அந்த வேளையில் நீங்கள் சோத்திரம் சொல்லி பாருங்கள், எல்லா துன்பமும் சரி இன்பமாக மாற்றக்கூடியவர். அதை தான் நம் தேவன் தீமையை நன்மையாக்கக்கூடியவர். இதில் இந்த விசுவாசத்தில் துன்பம் என்ற ஒரு காரியம் பரலோகத்தில் கிடையாது. எல்லாமே இன்பமான சந்தோஷமான காரியம்தான். அதனால தான் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா காரியத்திலும் நெருக்கப்படுற நேரத்தில் கூட நம்ம சோத்திரம் சொல்லுவோம். ஏன்னா நம்மை பரலோகத்தில் தெரிந்து கொள்ளப்பட்டதுனால தான் இந்த உலகத்திலேருந்து நமக்கு நெருக்கங்கள் வருமே தவிர, ஆனால் அந்த நெருக்கங்கள் உலகத்துக்கு வேணால் நெருக்கமாக இருக்கும், பரலோகத்தில் நம்மை உயர்த்தி கொண்டு போகும்படியாக அடுத்த ஒரு ஸ்டெப்பு நாம் மேலே உயரும்படியாக தான் தேவன் தான் நம்ம இதை நம்ம கொண்டு வருகிறார் என்று நம்ம விசுவாசித்தால் போதும். அது தீமை அல்ல, அது நன்மை. சரி, இந்த நாளிலும் பரிசுத்தாவியின் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.